Ditwah புயலின் தற்போதைய நிலை மற்றும் தமிழ்நாட்டின் எந்தெந்த மாவட்டங்களில் மழைக்கு உள்ளிட்ட விவரங்களை வரைகலை உதவியுடன் விளக்குகிறார் நமது செய்தியாளர் பத்மபிரியா. பத்மபிரியா வணக்கம். இந்த புயலினுடைய தற்போதைய நிலை என்ன இருக்கு, தமிழகத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்கும், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ், நேயர்களுக்கு வணக்கம். தற்பொழுது இலங்கை மீது இருக்கக்கூடிய இந்த டிட்வா புயலானது தமிழகத்தை நோக்கி, குறிப்பாக சென்னை மற்றும் கடலோர மாவட்டங்களை நோக்கி வரும் பொழுது அது வலுவிழந்து வரும். அது புயலாக வராது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வர வாய்ப்புள்ளது என தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதுதான் தற்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். எப்படி புயல், அப்ப நமக்கு புயல் கிடையாதா, இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம்னா இது IMD இந்திய வானிலை ஆய்வு மையம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய புயலினுடைய பாதை. இந்த வரைகலை படத்துல பார்த்தோம்னா அது புயலாக உருவாகும் பொழுது இருந்த வேகம் டிப்ரெஷனாக இருந்தது. அதற்கு பின் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று பின்பு அது சைக்ளோனிக் சிஸ்டம், அதாவது புயலாக மாறி இருக்கிறதாக காட்டியிருக்கிறார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக புயலாகவே வலுப்பெற்று தற்போது இலங்கைக்கு வடகிழக்கு பகுதியில் அதனுடைய மைய பகுதி இருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகர்ந்து இன்று இரவு அல்லது நாளை காலை டெல்டாவிற்கு அருகில் கடல் பரப்பில் அதனுடைய மையப்பகுதி நிலை கொள்ள போகிறது. இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா, ஏற்கனவே கடந்த 24 மணி நேரமாகவே புயலினுடைய மையப்பகுதியானது நிலத்தின் மேலேயே இருக்கிறது. பொதுவாக புயல் என்றால் அது கடலில் தான் உருவாகும். கடலில் இருக்கக்கூடிய சூடான ஈரப்பதம் மிகுந்த காற்றானது புயலுடைய கண் பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வழியா உள்ளே சென்று கொண்டே இருக்கும். ஃபியூவல் மாதிரி, ஒரு வண்டிக்கு எப்படி பெட்ரோல் தேவையோ அந்த மாதிரி அப்படி சென்று கொண்டே இருக்கும்போது தான் அது தீவிரமடையும். கீழே இருந்து காற்று போகும், மேலே போனதுக்கு அப்புறம் அந்த காற்று எல்லாம் கூலிங் ஆகி அது மேகமாக மாறிவிடும். ஆனால் கடந்த 24 மணி நேரமாக இந்த டிட்வா புயலானது இலங்கை மேலேயே இருக்குது. கிட்டத்தட்ட 50 பேர் உயிரிழந்து போயிருக்காங்க. அந்த அளவுக்கு 50 சென்டிமீட்டர் அளவுக்கு மழையையும் கொடுத்து விட்டது. அப்போது நிச்சயமாக இது தற்போது சற்று வலுவிழந்து விட்டது. ஏனென்றால் அது சேகரித்து வைத்திருந்த மேகங்களை மழையாக கொடுத்து விட்டது. கடலில் இருந்தால் தானே அதற்கான தேவையான காற்று கிடைக்கும். ஆனால் அது நிலத்தின் மீது தான் இருக்கிறது. அதனால தற்பொழுது அது வலுவிழந்து விட்டது. இது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நகரும் பட்சத்துல நாளை காலை அல்லது இன்று இரவு டெல்டாவிற்கு அருகில் கடலுக்கு பக்கத்துல நிலை கொள்ள போகிறது. பொதுவாக புயல் நிலத்தை விட்டு கடலுக்கு வரும் பொழுது அது கொஞ்சம் நேரம் அந்த பகுதியிலேயே தனக்கு தேவையான தான் இழந்த மேகங்களை மீண்டும் அது உற்பத்தி செய்ய தொடங்கும். அப்படி நாளை முழுக்க, கிட்டத்தட்ட நாளை ஒரு நாள் முழுக்க அது டெல்டாவிற்கு அருகில் நிலை கொள்ளும். அப்படி நிலை கொண்டு சற்று வலுவடையும். தீவிர புயலாக வலுவடைவதற்கான வாய்ப்புகள் தற்போதைய நிலையில இல்லை. சற்று வலுவடையும். அது இழந்த மேகங்களை திரும்ப அது உற்பத்தி செய்யும். ஆனால் என்ன ஆக போகுது, அடுத்து என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது கொஞ்சம் கொஞ்சமாக இது மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில சென்னையை நோக்கி, குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களை நோக்கி நகரப்போகுது. ஆனால் இது கடலுக்குள்ள இருந்து நகரப்போகிறது கிடையாது, இது நிலத்தை ஒட்டியவாறே நகரப்போகுது. அதனுடைய பாதி மேகங்கள் எல்லாமே, இந்த மேற்கு திசையில இருக்க மேகங்கள் எல்லாமே நிலத்தை ஒட்டியவாறே ஊடுருவி அது நகரப்போகிறதுனால அந்த மழை மேகங்கள் நாளை டெல்டா மாவட்டம் தொடங்கி புதுச்சேரி, சென்னை வரையிலான பகுதிகளில் மழையை கொடுக்க போகிறது. ஓகேவா? அப்படி அது வந்து வலுவிழக்கும் பட்சத்துல இங்க இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறபடி இது புதுச்சேரிக்கு அருகில் வரும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய காற்று முறிவு, பொதுவாக புயலுக்கு ஈரப்பதம் மிகுந்த சூடான காற்று தான் அதற்கு தேவைப்படும். ஆனால் ஏற்கனவே வடக்கு திசையில் இருந்து வரக்கூடிய குளிர்ந்த வறண்ட காற்று ஊடுருவல் காரணமாக புயலானது அதனுடைய வலுவை இழந்து அது காற்று புயலில் இருந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புதுச்சேரி அருகில் அது வலுவிழக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். பின்பு அது மேற்கொண்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக சென்னை அருகில் வரும்பொழுது அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தில் இருந்து அது வெறும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்துல இலங்கையில தற்பொழுது அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்புகள் அளவுக்கு வடகடலோர மாவட்டங்கள்ல இந்த டிட்வா புயலானது பாதிப்பை ஏற்படுத்தாது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இது இதுவரைக்கும் சேர்த்து வைத்திருந்த மழை மேகங்களை நமக்கு மழையாகத்தான் கொடுக்க போகிறது. ஆக மொத்தம் இந்த புயலானது மழையை கொடுக்கக்கூடிய புயலாக தான் அமைய போகிறது. இது காற்று பாதிப்பையோ, வேளச்சேரி பிரிட்ஜ் மேல கார்களை நாம் எடுத்து சென்று அங்க பார்க் செய்யும் அளவுக்கு ஒரு வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திய கூடிய ஒரு புயலாகவோ இருக்காது என்றுதான் தற்போதைய சூழல். அடுத்து சென்னைக்கு மழையானது எப்பொழுது தொடங்கும் என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கும். அதை தற்போது பார்த்து விடலாம். தற்பொழுது இந்த டிட்வா புயலானது இலங்கைக்கு மேல குறிப்பாக அதனுடைய வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நிறைய மழை மேகங்கள் இருக்கு. அதுதான் அங்க மழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. 29ஆம் தேதி பார்க்கும் பொழுது அதனுடைய மையப்பகுதி குறிப்பாக டெல்டாவிற்கு அருகில் வரப்போகிறது. அப்படி வரும் பட்சத்துல அதனுடைய மழை மேகங்கள் அனைத்தும் புதுச்சேரியில் தொடங்கி இங்க கீழே ராமேஸ்வரம் வரையிலான அதனுடைய பறந்து விரிந்து இருக்கிறதுனால ராமேஸ்வரம், புதுச்சேரி, திருச்சி இந்த பகுதிகளில் எல்லாமே ஒரு கனமழை, மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது தொடர்ச்சியான மழையாகவும் இருக்காது, விட்டு விட்டு பெய்யக்கூடிய மழையாக இருக்கும். கடலோர மாவட்டங்கள்ல அதிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உள் மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 29ஆம் தேதி காலை சென்னையில் மழை தொடங்கும். அதாவது நாளை சனிக்கிழமை சென்னையில காலையில லேசான தூறல்ல ஆரம்பிச்சு மாலைக்கு மேல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னைக்கான மழை நாட்கள் என்று பார்த்தோம் அப்படின்னா 29ஆம் தேதி மாலை ஆரம்பித்து 30ஆம் தேதி சென்னை கடலோர மாவட்டங்கள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, புதுச்சேரி, காரைக்கால் போன்ற பகுதிகள், குறிப்பாக வேலூர், திருவள்ளூர் போன்ற பகுதிகளெல்லாம் ரெட் அலர்ட் விடுக்கும் அளவுக்கு அதிகனமழை மற்றும் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 1ஆம் தேதி ஒருவேளை இந்த டிட்வா புயலானது சென்னைக்கு அருகில் வரும் பொழுது அது சப்ட்ராபிக்கல் ரிட்ஜஸ் மற்றும் வெஸ்டர்லி ட்ரஃப் காரணமாக ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் பொழுது அந்த மழை மேகங்கள் டிசம்பர் 1ஆம் தேதி வரை தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறது. சற்று தாமதமடைந்து இந்த வடகிழக்கு பருவமழை இந்த முடிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. 30ஆம் தேதியும் தமிழகத்துல குறிப்பாக தென் மாவட்டங்களில் மழை பொழிவானது குறைந்துவிடும். இன்றிலிருந்தே தென் மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவு. நாளை தென் மாவட்டங்களில் படிப்படியாக மழை குறைய போகுது. வட மாவட்டங்களில் மழையின் தன்மை தீவிரமடைய போகிறது. 30ஆம் தேதி வடகடலோர மாவட்டங்கள் சென்னையில் ஆரம்பித்து வேலூர், திருவள்ளூர் போன்ற பகுதிகளிலும் சேலத்திலையும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 1ஆம் தேதியும் லேசான முதல் மிதமான மழைக்கு வடகடலோர மாவட்டங்களில் வாய்ப்பு இருக்கிறது. காற்று பாதிப்பு எப்படி இருக்கும்? ஏன்னா சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை என்பதனால மக்கள் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஏன்னா தரை காற்றானது மணிக்கு 50ல இருந்து 60 கிலோமீட்டர் வேகத்திலையும் சில சமயங்கள்ல 80 கிலோமீட்டர் வேகத்திலையும் வீச வாய்ப்பு இருக்கிறது. அதனால கடற்கரைக்கு செல்லும் பட்சத்துல விபத்துக்களோ இல்ல அசம்பாவிதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாக சற்று மக்கள் முன்னெச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. மேலும் மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் பார்த்தோம்னா அடுத்த 5 நாட்களுக்கு கடல் சீற்றத்துடன் காணப்படுவதனாலையும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம். வார விடுமுறை என்பதனால் வார விடுமுறை காலத்தில் இந்த தித்வா புயலானது கரையை கடக்க போகிறது என்பதனால், ஏற்கனவே விடுமுறை நாட்கள் என்பதனால் பள்ளி மாணவர்கள் விடுமுறையை எதிர்பார்க்க முடியாது. டிசம்பர் 1ஆம் தேதி மழையின் தீவிரம் அதிகமாக இருந்தால் பள்ளிகளுக்கு விடுமுறை குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மொத்தம் டிட்வா புயலானது கஜா புயலோ மிக்ஸ்ஜாம் புயலோ தாக்கத்தை ஏற்படுத்திய அளவுக்கு ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய புயலாக இருக்காது. இது வலுவிழந்து வரக்கூடிய மழை தரக்கூடிய புயலாகத்தான் இருக்க போகிறது. அடுத்து இது எந்த பகுதிகளில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்த்தால் சென்னையிலிருந்து புதுச்சேரி இடையில இது கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்களில் தான் இது எங்கு கரையை கடக்க போகிறது என்று நமக்கு துல்லியமாக தெரியும். இதுதான் நமக்கு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய வானிலை நிலவரம். விக்னேஷினி, நீங்கள் தொடரலாம்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மபிரியா.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.